வணக்கம், நான் முருகன். கர்நாடகாவில் மேகதாதுவில் அணை கட்டுவதற்கான ஒரு விரிவான திட்ட அறிக்கையை தாக்கல் செய்ய உச்ச நீதிமன்றம் கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அது தமிழக அரசுக்கு, தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். மாநில அரசை எதிர்த்து உயர் நீதிமன்றமும் மத்திய அரசை எதிர்த்து உச்ச நீதிமன்றமும் எந்த விதமான தீர்ப்பும் வழங்க முடியாது அப்படிங்கிறது தான் வரலாறு. அதை போலவே இப்பொழுது தமிழக அரசுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் காவிரியின் குறுக்கே மேகதாதுல கர்நாடக அரசு அணை கட்டுவதற்கான ஒரு விரிவான திட்ட அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது எதை காட்டுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்நாடக அரசு காவிரியின் குறுக்கே ஏராளமான அணைகளை கடந்த காலத்துல கட்டி தமிழகத்தை ஒரு பாலைவனமாக ஆக்கணும் அப்படிங்கிற முயற்சியில வெற்றி கண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறது. அப்படி கர்நாடகா கர்நாடகா ஆட்சி செய்கிற காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கர்நாடக மக்களிடையே ஒரு எதிர்ப்பு மனப்பான்மை உருவாக்கணும். அதே போலவே தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஆறு மாசத்துல வரப்போகுது. அதனால தமிழ்நாட்டில் ஆளு ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழக மக்களிடையே ஒரு வெறுப்புணர்வு ஏற்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மக்கள் வாக்களிக்க வேண்டும். இதற்கு ஒரு பின்புலமாக தான் ஆளும் மத்திய பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அழுத்தத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போலவே இந்த தீர்ப்பு ஒரு நிரந்தரமான தீர்ப்பு அப்படின்னு கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. இன்னும் ஆறு மாசத்துக்கு இந்த தீர்ப்பை பற்றி விரிவாக தமிழகத்தை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அரசுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சி வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது நிரந்தரமான தீர்ப்பு கிடையாது. அடுத்து மத்தியில நீதிபதி நீதிபதிகள் மாற்றம் ஏற்படும் பொழுது, உச்ச நீதிமன்ற தலைமை நீதி மாற்றப்படும் பொழுது, ஓய்வு பெற்று செல்லும் பொழுது வேற நீதிபதி இந்த பெஞ்சுக்கு வேற நீதிபதியுடைய பெஞ்சுக்கு இந்த வழக்கும் பொழுது வழக்கு வரும் பொழுது கண்டிப்பாக இந்த உத்தரவுக்கு தடை விதிக்கப்படும். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை இந்த தீர்ப்பு தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக தமிழகத்தினுடைய முக்கியமான நீர் ஆதாரம் காவிரி. ஒரு இருநூறு வருஷத்துக்கு மேலாக தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் இந்த காவிரி நீர் பங்கீட்டில் ஏராளமான முரண்பாடுகள், வழக்குகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. காவிரி மேலாண்மை அமைக்கப்பட்ட பிறகு அந்த நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் தொடர்ந்து ஏராளமான முரண் முரண்பட்ட தீர்ப்புகள்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளும் கன்னட அமைப்புகளுக்குமே, அதே போல கர்நாடகாவில் இருக்கிற தமிழர்களுக்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கை உருவாக்கும் நிலைதான் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட தீர்ப்பு. அடுத்ததாக இந்த காவிரி நீரை நம்பிதான் தமிழ்நாட்டில் ஏராளமான விவசாயம் செய்கிற நிலங்கள் இருக்கிறது. குறிப்பா காவிரி படுகையில கும்பகோணம், திருச்சி இந்த பகுதிகளில் எல்லாமே காவிரி நீரை நம்பிதான் தொடர்ந்து வருஷம் முழுக்க நெல் போக செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி காவிரி நீர் தமிழ்நாட்டுக்கு வரலன்னா தமிழ்நாடு ஒரு வறண்ட பூமியாக மாறிவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அடுத்ததாக இந்த தீர்ப்பின் பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்குது அப்படிங்கிறது தான் மிக நிதர்சனமான உண்மை. ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த தீர்ப்பு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இந்த தீர்ப்பின் மூலமாக மக்கள் வாய்ப்பளிக்க எதிர்க்கட்சிகள் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி பிரச்சாரம் செய்வாங்க. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தேர்தலில் பின்னடைவு ஏற்பட்டு திமுக தோல்வி அடையணும் அப்படிங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம், இந்த தீர்ப்பின் நோக்கம். அடுத்ததாக இதில் நீதிமன்றத்தினுடைய சதியும் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதற்கு உதாரணம் தான் முதல்லயே ஒரு வரி சொல்லியிருந்த, மாநில அரசை எதிர்த்து உயர் நீதிமன்றமும் மத்திய அரசை எதிர்த்து உச்ச நீதிமன்றமும் எந்த விதமான தீர்ப்பும் வழங்க முடியாது அப்படிங்கிறத முதல்லயே பேசியிருந்தேன். அடுத்ததாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தீர்ப்பு வெளியான உடனே திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு அருமையான ஒரு பேசுவதற்கான ஒரு பொருள் கிடைத்திருக்கிறது. அதுதான் இந்த காவிரியில காவிரியின் ஆற்றின் குறுக்கே மேகதாதுல கர்நாடக அரசு அணை கட்ட விரிவான திட்ட அறிக்கையை சமர்ப்பிங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இது எதை குறிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது அரசியல் செய்யாம அவிலா செய்வோம்னு பேசியிருந்தாரு. அதை போலவே தற்பொழுது எதிர்கட்சியாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயத்துல அரசியல் செய்யாம அவிலா செய்ய போறாங்க, அரசியல் தான் செய்ய போறாங்க. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது மிகப்பெரிய பின்னடைவு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக வழக்கை சரியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்கள் நடத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. அது நூறு சதவீதம் உண்மை. அதே போலவே உச்ச நீதிமன்றத்துல கடுமையான தரமான வாதங்களை தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் எடுத்து வைக்கவில்லை, அதனாலதான் உச்ச நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பித்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியது நூறு சதவீதம் உண்மை. அதை போலவே ஆளுங்கட்சியினுடைய ஆணவ போக்கு இதுல மிகப்பெரிய அளவுல பங்கு பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது நூறு சதவீத உண்மை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு எதிராகவும் அதனுடைய ஊழல் அமைச்சர்களுக்கு எதிராகவும் அந்த கட்சியை சேர்ந்த ஏராளமான கட்சி சார்பவர்களுடைய குற்ற வழக்குகளும் உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் வருஷ கணக்கில் தீர்ப்பு சொல்லாமல் விசாரிக்கப்படாமலே பெண்டிங்கில் இருக்கு. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் லட்சக்கணக்கான கோடி பணத்தை வச்சிருக்கிறது. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு மூத்த வழக்கு வழக்கறிஞர்களுக்கு ஒரு நாளைக்கு வாதாட ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் ஃபீஸ் கொடுத்து வாதாடி இப்படிப்பட்ட வழக்குகளை எல்லாமே வழக்குகளை நடத்தாம தீர்ப்பு சொல்லாம தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தடுத்து வச்சிருக்காங்க. அதனால உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் ஆளும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது கடும் கோபத்தில் இருக்கிறது. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த கர்நாடக வள கர்நாடக தமிழகத்திற்கு எதிரான காவிரி நீர் காவிரி நீர் வழக்கில் வெளிப்படுத்தியிருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமன்றங்களுடைய நிலைப்பாடு ஒரு பேசுபொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சி என்ன உத்தரவிடுகிறதோ அதை தான் தீர்ப்பா கடந்த சில வருடங்களாகவே நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள் வழங்கிட்டு இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் தமிழகத்திற்கு எதிராக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் உள்ள அனைத்து நதிகளும் எந்த மாநிலத்துக்குமே பொது தனிப்பட்ட பொறுப்பு கிடையாது. இந்தியா முழுக்க அது பொதுமை பொதுப்படையான சொத்து அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்த பிறகும் தமிழகம் போன்ற மாநிலங்கள் இந்த நீர் மேலாண்மைக்காக வஞ்சிக்கப்படுவது நீதிமன்றத்தின் மூலமாக வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு ஆட்டத்தினுடைய முன் வடிவம் தான் இது தீர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஏராளமான ஊழல் அமைச்சர்களுடைய வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. உதாரணத்திற்கு டூ ஜி வழக்கு இன்னும் விசாரித்து தீர்ப்பு வழங்க இறுதி தீர்ப்பு வழங்காமல் மேல்முறையீட்டில் நிலுவையில் இருக்கு. அதே போலவே டாஸ்மார்க்கில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருந்தும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களுடைய தலையீட்டினால அந்த வழக்கு மேற்கொண்டு விசாரிக்கப்படாமல் ஈடு விசாரிக்கப்படாமல் பெண்டிங்ல இருக்கு. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பணபலத்துக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போலவே துரைமுருகன் அவர்கள் ஆறாயிரம் கோடி ரூபாய் கனிம வள மணல் கடத்தல் ஈடுபட்டிருந்தாரு. அந்த வழக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேல உச்ச நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டு விசாரிக்கப்படாமல் இருக்கிறது. அதே போலவே பொன்முடி அவர்கள் பொன்முடிக்கும் அவருடைய மனைவிக்கும் தண்டனை வழங்கப்பட்டிருந்தது சென்னை உயர் நீதிமன்றத்தால். அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தால் கன்விக்ஷனுக்கு தடை வழங்கப்பட்டு ஒரு வருடத்துக்கு மேலாக பெண்டிங்ல இருக்கு. அடுத்ததாக செந்தில் பாலாஜியினுடைய அரசு போக்குவரத்து துறையில ஊழல் ப வேலை போட்டு தரேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட ஏமாத்திருக்காரு. அந்த வழக்கும் தீர்ப்பு வழங்காமல் இறுதி தீர்ப்பு வழங்காமல் பெண்டிங்ல இருக்கு. இதெல்லாம் போதாதுன்னு சொல்லிட்டு அமைச்சர் கே நேரு அவர்கள் நகராட்சி துறையில நகராட்சியில வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல ஒரு ஆளுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லட்சம் லஞ்சம் வாங்கி ஒரு எட்நூத்தி எண்பத்தெட்டு எண்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு பணத்தை வாங்கிட்டு வேலை போட்டு கொடுத்திருக்காரு. அந்த வழக்கும் பெண்டிங் இருக்கிறது. இது மட்டும் இல்லாம Thangam Thennarasu, K K S Ramachandran, Geetha Jeevan, இந்த போன்ற மூத்த அமைச்சர்களுடைய ஊழல் வழக்குகள் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு ஆரம்ப கட்ட விசாரணையை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தடை வழங்கியிருக்கிறது. இந்த வழக்குகள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக விரைவாக தூசி தட்டி உச்ச நீதிமன்றத்தால் எடுக்கப்பட்டு விசாரணைக்கு அனுமதிக்கப்படும். இதுதான் மத்திய பாரதிய ஜனதா கட்சிக்கும் நீதிமன்றத்திற்கும் உள்ள தொடர்பு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த காவிரி பிரச்சனை வச்சு கர்நாடகா அரசும் சரி, கர்நாடகாவில் இருக்க அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டில் அரசியல் அரசு தமிழ்நாட்டினுடைய அரசியல்வாதிகளும் தொடர்ந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்நாடகாவில் இருக்க எதிர்கட்சியும் கன்னட அமைப்புகளும் அங்கு அரசியல் பண்ணி அதன் மூலமாக தங்களுடைய வாக்குகளை பெருக்கிக் கொள்ள இந்த விஷயத்தை பயன்படுத்துறாங்க. அதே போல தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சிகளும் தமிழக அமைப்புகளும் இந்த விஷயத்தை கையில் எடுத்து போராட்டம் நடத்தி அதன் மூலமாக தங்களுடைய அரசியல் செல்வாக்கை உயர்த்திக் கொள்வதற்காக இதை அரசியலாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக போதை மயக்கத்துல ஒரு மயக்க நிலையில ஆளும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்குதான்னு சொன்னா அதுதான் உண்மை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எங்க திரும்பினாலும் ஊழல் ஊழல் ஊழல், அதுதான் பெருமளவு நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. பொய்யான வாக்குறுதிகள், வெற்று அறிக்கை மட்டும்தான் பலமாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆட்சியில எந்த விதமான ஒரு முன்னேற்றம் கிடையாது. மக்கள் நலத்திட்டப்பணி எதுவுமே நடைபெறவில்லை, ஊழல் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால மக்கள் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மேல கடும் கோபத்துல இருக்காங்க. அந்த கோபத்துல மேலும் வலு சேர்க்கும் விதமாக தான் இந்த கர்நாடகாவுடைய மேகதாது அணை கட்ட தமிழக அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.